போதும் Seetha, போதும். நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் சகிப்பு தன்மைக்கும் ஒரு எல்லை இருக்கு. வேணாம்மா, போதும், நீ வா என் கூட.
மா.
அண்ணா, எந்த காரணத்துக்காகவும் ஒரு அம்மா தன்னோட பிள்ளையை வெறுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க கொஞ்சம் அதிகமாக தான் பேசிட்டீங்க. கூடிய சீக்கிரம் அவங்க மனசு மாறும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
Seetha, என்னோட முடிவு தப்போன்னு யோசிக்கிறேன். ராம்தா சின்ன புள்ளத்தனமா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்னா ஒரு பெரிய மனுஷியா அதை சரி பண்றதை விட்டுட்டு இன்னும் பெரிய தப்ப நான் பண்ணிட்டேனேன்னு ரொம்ப கவலையா இருக்குமா.
Seetha, உன்னை மருமகளா நான் தான் இந்த வீட்டை கூட்டிட்டு வந்தேன். என் மேல இருக்கிற அன்பால, அக்கறையால, மரியாதையால இந்த வீட்ல உனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை நீ சகிச்சிட்டு இருக்க. அந்த பொறுமைக்கு பெருமை வரும்போது கடைசியில ராம் இப்படி பேசிட்டானே. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா.
அத்தை, தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க. அத்தை, உங்க மேல எந்த தப்பும் இல்ல.
இல்ல Seetha, இதுக்கு நான் மட்டும்தான் காரணம்.
ஓஹோ, மாமியாரும் மருமகளும் மாறி மாறி பாசத்தை பொழியறீங்களா? கூட சேர்ந்து நாமளும் பொழிஞ்சிட வேண்டியதுதான். ஐயோ Seetha, உனக்கு இந்த நிலைமை வரணும். உன் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாயிடுச்சு. எல்லா கஷ்டத்தையும் கடவுள் ஏன் உனக்கே குடுக்கறாருன்னு தெரியலையே. அம்மா இல்லாத பொண்ணு நீ. நீ என் கூட பிறக்கலனாலும் உன்னை என் கூட பிறந்த தங்கச்சியா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ராம் உனக்கு வீட்டுக்காரரா கிடைச்சது பெரிய பாக்கியம்னு நினைச்சேன். ஆனா ஆனா அது வெறும் கனவா போச்சு. என்னன்னு தெரியல, நீ இந்த வீட்டுல கால் வச்சதுல இருந்து கண்ணீரோட தான் இருக்க. ராமு இப்போ உன்னை கை விட்டுட்டாரே.
Priya, Seetha என் மருமக. நான் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை.
அதெல்லாம் சரிங்க அத்தை. நீங்க Seetha வுக்கு மருமகங்கிற ஸ்தானத்தை மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா மனைவிங்கிற ஸ்தானத்தை ராம் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா அது இப்ப இல்லாம போச்சே.